ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஹெல்த்தி ஃபுட். அதாவது ஹெல்த்தி ஃபுட்னா வில்லேஜில் வாழ்ந்த வாழ்கிற வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்களோட ஹெல்த்தி ஃபுட்டு தான் நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இந்த இதில் ஓடிக்கிட்டு இருக்கிறது பாருங்கள். இதெல்லாம் வந்து வில்லேஜில் டெய்லி வந்துட்டு கிராமப்புறங்களில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மக்களோட ஃபுட்டு தான் நம்ம இப்போ இந்த இதில் பார்த்துட்ருக்கோம். அங்கே பாருங்கள், ஒவ்வொரு ஃபுட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டைமுமே இங்கே வந்து ரைஸ் தான் எடுத்துக்கிறாங்க. எங்கேயுமே வந்துட்டு ஸ்பெஷல் ஐட்டம் எதுவுமே எடுத்துக்கல. ஐ மீன் ரொம்ப வந்துட்டு ரைஸ், சிக்கன் ரைஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் எடுத்துக்கல. ஜங்க் ஃபுட் எதுவும் எடுத்துக்கல. எப்போவாச்சும் இட்லி, அதை விட்டா தோசை, அதுதான், அவ்வளோதான். அதை விட்டா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி, அவ்வளோதான். இந்த சிக்கன் பிரியாணியுமே எதுக்கு வந்து மெயினாக சாப்பிட்றாங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணுறதுக்கு தான். நிறைய பேர்த்துக்கு வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா சில நேரம் காய்ச்சல் வர்ற மாதிரி இருந்தால் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்னா சில நேரம் சரியாகும். இது வந்து சில பேர்த்துக்கு ஒத்துக்கும், சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. பட் இதுவும் ஒரு ஒன் ஆஃப் the remedy தான். அதே மாதிரி நம்ம இங்கே பாருங்கள், இந்த சேனலில் பாருங்கள், இதில் நிறைய இது வந்து ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கு இல்லைங்களா. நிறைய சாப்பாடு பாருங்கள். எல்லா சாப்பாடுமே பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் இல்லாத சாப்பாடே கிடையாது. நான் அதாவது நம்ம தமிழர் ஃபுட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய இன்க்ரீடியன்ட் போட்டு நிறையா குழம்பு ரெடி பண்ணுவாங்க, சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க. வேறு எந்த ஃபுட்லேயும் இவ்வளோ இருக்காது. அதாவது இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழம்புக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து இன்க்ரீடியண்ட்டாவது ஏதாவது ஆட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா. ரசமாக இருக்கட்டும், சாம்பாராக இருக்கட்டும், எதுனாலும் இருக்கட்டும், அதை ஆட் பண்ணியிருப்பாங்க. ஒரு துவையலாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய ஆட் பண்ணுவாங்க. ஒரு நான்வெஜ் சமைக்கிறதா இருந்தாட்டும் சூப்பராக வந்து பண்ணுவாங்க கிராமப்புறங்களில். அந்த மாதிரி கிராமப்புறங்களில் சமைச்ச ஃபுட்டு தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், கிராமப்புறங்களில் சமைச்சு அதை வந்து சாப்பிட்ட சாப்பிட்டதை வந்து நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேடு தான் ஃபுட்டு ஃபுல்லாகவே. அது வந்து ஒரு சில இடத்துல வந்து சிக்கன் பிரியாணி இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாக்குற ஒரு ஒரு வாரம் இருக்குது. அந்த மாதிரி வந்து நடந்த ஒரு விஷயந்தான் அது. ஸோ இங்கே பாருங்கள், எவ்வளோ வந்து ஃபுட்டு வந்துட்டு இந்த லிஸ்ட் அவுட் ஆகுது பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் டைம்ஸ் சாப்பிட்ட ஃபுட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது இது இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுட்டு எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து டயட்டோ அல்லது வேறு எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் எக்ஸசைஸ் செய்யணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே தேவையில்லை, சரிங்களா. இந்த மாதிரி வந்து ஃபுட்டு நீங்கள் வந்து உங்களோட அதாவது சாப்பாடு ப்ளஸ் வந்து நமக்கு தேவையான அந்த இன்க்ரீடியன்ஸ் சேர்ந்த ஒரு சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி சாம்பார் தான் நிறையா இருக்கும். அந்த காய்கறி சாம்பார் எப்படி அப்படின்னா முருங்கைக்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் ஆஃப் காய் இதுதான் வந்து நிறையா இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து முருங்கைக்காய் ஆகாயத்தில் விளையுது, கத்திரிக்காய் தரையில் விளையுது, பூமிக்குள்ளே விளையுது உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி காம்பினேஷனில் தான் நிறைய குழம்பு வச்சு வந்து ஊருக்குள்ளே அதாவது கிராமப்புறங்களில் சமைக்கிறாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அந்த மாதிரி சமைச்ச சாப்பாடு தான் இது எல்லாமே. கிட்டத்தட்ட எப்போவாச்சும் நான்வெஜ் இருக்கும், அதே மாதிரி எப்போவாச்சும் இட்லி தோசை இருக்கும், சரிங்களா. ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம குழம்பு வைக்கும்போது நிறைய இன்க்ரீடியண்ட்டை வச்சு சாப்பிட்றதுனால தான் நம்ம வந்து தமிழர்களோட ஃபுட்டு வந்து எப்போவுமே ஸ்பெஷலாகவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டீங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் சமைச்ச சாப்பிட்ட ஒரு ஒருத்தரோட இந்த ஃபுட்டு தான் இது. அதாவது நானே வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஃபுட்டு தான் இது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் எல்லாம் போட்டு நல்லா சமைச்சு சாப்பிட பாருங்கள்.
ஹெல்த்தியாக இருக்க பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் எந்த எக்ஸசைஸும் எதுவும் செய்ய தேவைங்க இந்த மாதிரி சாப்பாடு நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய மொதல் வீடியோவில் நான் எல்லா, அதாவது லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் வீடியோ நான் போட்டிருப்பேன், நான் எப்படி இருந்தேன் அப்படிங்கிறது. அது இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் தான் நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிறனால தான், இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டனால தான் நம்ம வந்து அந்த மாதிரி லெவலில் இருக்கோம். நான் எந்த எக்ஸசைஸோ டயட்டோ எதுவுமே ஃபாலோ பண்ணது கிடையாது. இங்கே எங்கேயுமே நீங்கள் சப்பாத்தி பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே எங்கேயுமே சப்பாத்தி கிடையாது, வேறு எந்த ஸ்பெஷல் ஐட்டமும் கிடையாது. ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு சிக்கன் பிரியாணி மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. ஸோ இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணிகிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.